அரசு பள்ளியில மாணவர்கள் குறைந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த ஆண்டு ரிப்போர்ட் வந்திருக்கு. 2025-26 இந்த அகாடமிக் இயர் உள்ள வந்தவங்க ரிப்போர்ட் இப்ப இருக்கு. அதுல பாத்தீங்கன்னா அரசு பள்ளியில வெறும் 37% மாணவர்கள் தான் தமிழகத்துல அரசு பள்ளியில படிக்கிறாங்க. 62.1% மாணவர்கள் தனியார் பள்ளியில படிக்கிறாங்க. இதற்கு முன்பு 2023-24 ஆய்வறிக்கை எடுத்தீங்கன்னா 42% குழந்தைகள் அரசு பள்ளியில படிச்சாங்க. 42.2% குழந்தைகள் அரசு பள்ளியில படிச்சாங்க. இன்னைக்கு 37.9% குழந்தைகள் தான் அரசு பள்ளியில படிக்கிறாங்க. திமுக அரசு வந்த பிறகு கடந்த 3 ஆண்டுகள்ல மட்டுமே 5% குழந்தைகள் அரசு பள்ளியில குறைந்து தனியார் பள்ளியில அதிகமாக இருக்கிறாங்க. இதான் அவங்க அரசு பள்ளி நடத்தக்கூடிய லட்சணம். அதற்கு ஒரு கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி இருக்கிறாங்க. இவ்வளவு பில்டப், இவ்வளவு பட்ஜெட், அரசு பள்ளியை உங்களால காப்பாற்ற முடியல, அரசு பள்ளியில தரத்தை கொடுக்க முடியவில்லை என்றால் எதற்காக சமக்கல்வி, சமூக நீதி கல்வின்னு எதற்காக வாய்கிலேயே பேசுறீங்க? இதற்கும் அரசு பொறுப்பேற்று பதில் சொல்லணும். வேறு வேறு மாநிலங்கள்ல அரசு பள்ளி மாணவர்கள் அதிகரிக்கிறாங்க. உதாரணம் உத்தரப்பிரதேசம். ஆனா தமிழகத்துல அரசு பள்ளி மாணவர்கள் குறைவதற்கான காரணம் என்ன? எதற்காக அதிக பணம் கொடுத்து கட்டணம் கொடுத்து தனியார் பள்ளிக்கு அவங்க போகணும்? அரசு பள்ளியில மாணவர்கள் குறைந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த ஆண்டு ரிப்போர்ட் வந்திருக்கு. 2025-26 இந்த அகாடமிக் இயர் உள்ள வந்தவங்க ரிப்போர்ட் இப்ப இருக்கு. அதுல பாத்தீங்கன்னா அரசு பள்ளியில வெறும் 37% மாணவர்கள் தான் தமிழகத்துல அரசு பள்ளியில படிக்கிறாங்க. 62.1% மாணவர்கள் தனியார் பள்ளியில படிக்கிறாங்க. இதற்கு முன்பு 2023-24 ஆய்வறிக்கை எடுத்தீங்கன்னா 42% குழந்தைகள் அரசு பள்ளியில படிச்சாங்க. 42.2% குழந்தைகள் அரசு பள்ளியில படிச்சாங்க. இன்னைக்கு 37.9% குழந்தைகள் தான் அரசு பள்ளியில படிக்கிறாங்க. திமுக அரசு வந்த பிறகு கடந்த 3 ஆண்டுகள்ல மட்டுமே 5% குழந்தைகள் அரசு பள்ளியில குறைந்து தனியார் பள்ளியில அதிகமாக இருக்கிறாங்க. இதான் அவங்க அரசு பள்ளி நடத்தக்கூடிய லட்சணம். அதற்கு ஒரு கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி இருக்கிறாங்க. இவ்வளவு பில்டப், இவ்வளவு பட்ஜெட், அரசு பள்ளியை உங்களால காப்பாற்ற முடியல, அரசு பள்ளியில தரத்தை கொடுக்க முடியவில்லை என்றால் எதற்காக சமக்கல்வி, சமூக நீதி கல்வின்னு எதற்காக வாய்கிலேயே பேசுறீங்க? இதற்கும் அரசு பொறுப்பேற்று பதில் சொல்லணும். வேறு வேறு மாநிலங்கள்ல அரசு பள்ளி மாணவர்கள் அதிகரிக்கிறாங்க. உதாரணம் உத்தரப்பிரதேசம். ஆனா தமிழகத்துல அரசு பள்ளி மாணவர்கள் குறைவதற்கான காரணம் என்ன? எதற்காக அதிக பணம் கொடுத்து கட்டணம் கொடுத்து தனியார் பள்ளிக்கு அவங்க போகணும்?